மாயவன் தங்கை நீ மரகத வல்லினி மணிமந்திரகாரினியே, மாயா ஸ்ரூபிணி மகேஸ்வரியுமான நீ மலையரையன் மகளான நீ, தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விஷாலாட்சினி, தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை ஈன்றவளும் நீ, பேகுடன் நாடும் நீ அத்தனிட பாகமதை பேர் பெற வளர்த்தவளும் நீ, பிரணவாஸ்ரூபிணி பிரசன்ன வல்லினி பிரிய உண்ணாமலை நீயே, ஆயி மகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே, ஆயி மகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சுமையே. ஓம் ஓம். பெரிய பாளையத்தம்மா அங்காள பரமேஸ்வரி, ஓம் சக்திமாய் முத்தாலி அம்மா, படவெட்டம்மா தண்டுமுத்து மாரியம்மா, முத்துமாரியம்மா சமயபுரத்து மாரியம்மா, கருமாரியம்மா நாகம்மா முண்டக கன்னி அம்மா, செல்லாத்தம்மா பவானி அம்மா, கோட்டை மாரியம்மா, செல்லியம்மா முக்கியம்மா கொளஞ்சியம்மா, ஓம் பத்ரகாளி ஓம் பத்ரகாளி, ஓம் சக்தி ஓம் சக்தி. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருவி மேளம் தான் உரைக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றே ஆடி இங்கே வந்திடம்மா. அம்மா ஆடி இங்கே வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடி அம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளி மாகாளி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா.
தாயே அம்மா
அம்மம்மா
மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, அம்மா சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயை நீ ஆடி வந்திடமா. அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ ஆடி மோடி அம்மா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே. ஆலய வாசலிலே அலங்கார கோலம் அம்மா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் மாரியம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கு ஒளியினிலே தாய மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, வழி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஐயே மா
அம்மம்மா
மலையனூர் மாகாளி திருச்சூலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் வங்காளியே மாகாளி திருச்சூலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் வங்காளியே மாகாளி திருச்சூலியே மலையனூர் வங்காளியே மாகாளி திருசூலியே மலையனூர் வங்காளியே மாகாளி திருசூலியே.
மஞ்சளிலே செஞ்சி வச்ச தொம்பி கணபதியே முன்னின்று வாருமையா. எங்கள் மஞ்சள் முகத்தவளே மலையனூர் அங்காளியை பாடிட வரம் தாருமையா. மண்ணளந்த காளி அவள் மயானத்தில் கோவில் கொண்டு மாசியே தேரோட ஓடி வருகிறாள். ஆதி பரமேஸ்வரியாம் அங்காள ஈஸ்வரியாம் மேல் மலையனூர் எல்லையிலே ஓடி வருகிறாள். மஞ்ச பூத வகட்டி மங்களம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மாய் நடை நடந்து அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா,
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
நடலையாடு சுடலையாடி வராளா,
மஞ்ச பூட வகட்டி மங்களம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மாய் நடை நடந்து அங்காளம்மா வராளா,
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா,
அங்காளம்மா வராளா. நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
நடலையாடி சுடலையாடி வராளா,
பூவாலே கரகம் எடுத்து புங்காவண்ண தெல்லைக்குள்ளே, பூவாலே கரகம் எடுத்து புங்காவண்ண தெல்லைக்குள்ளே அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா,
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
நடலையாடி சுடலையாடி வராளா,
அண்டம் நடுங்கிடவே அங்கமெல்லாம் குலுங்கிடவே, அண்டம் நடுங்கிடவே அங்கமெல்லாம் குலுங்கிடவே அங்காளம்மா வராளா, எங்க அங்காளம்மா வராளா.
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா,
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
நடையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வந்தாளா,
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில், சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில் அங்காளம்மா வராளா, எங்க அங்காளம்மா வராளா.
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா,
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
நடையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வந்தாளா,
வாலாஜா பேட்டையிலே ஐயப்பன் பூஜையிலே அங்காளம்மா வராளா, எங்க அங்காளம்மா வராளா.
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா,
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வந்தாளா,
பட்டாட பல பலக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாட பல பலக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
அங்காளமா வராளா, அங்காளம்மா வராளா. சுடலையாடு மங்காளி அவன் சுடலையாடி வந்தாளா.
மலையனூர் எல்லையிலே மையான கொல்லையிலே அங்காளமா வராளா, எங்க அங்காளமா வராளா.
அங்காளம்மா வராளா. அங்காளம்மா வராளா.
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளா.
சுடலையாடு மங்காளி அவன் சுடலையாடி வந்தாளா.
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில் அங்காளமா வராளா, எங்க அங்காளமா வராளா.
அங்காளம்மா வராளா. அங்காளம்மா வராளா.
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளாம்.
நடலையாடு மங்காளி அவன் சுடலையாடி வந்தாளா.
நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளாம். நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளாம். நடலையாடும் அங்காளி அவள் சுடலையாடி வராளாம்.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையோ வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம் ஐயப்பா. ஆம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்பா சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் சாமிக்கு, கற்பூர தீபம் சாமிக்கு, ஐயப்பன் மார்களை கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவான், சபரிமலைக்கு சென்றிடுவான்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தேன். பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தேன். இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி நண்பரா வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவான்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதி செல்வான். வழிகாட்டிடவே வந்திடுவான் ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவான். ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவான். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவான். கரிமலை இறக்கம் வந்த உடனே பெருநதி பம்பை கண்டிடுவான்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கங்கை நதியா புண்ணிய நதியில் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவான். அவன் சஞ்சலமின்றி ஏறிடுவான். அவன் சஞ்சலமின்றி ஏறிடுவான். நீலிமலை ஏற்றம் சிவபாலனை ஏந்திடுவான். நீலிமலை ஏற்றம் சிவபாலனை ஏந்திடுவான். காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பான். காலமெல்லாம் நமக்கு அவன் காவலனாய் இருப்பான். தேக பலம் தா, பாத பலம் தா, தேக பலம் தா என்றான் அவன் தன் தேகத்தை தந்திடுவான்.
பாதபலம் தா, ஏகபலம் தா,
பாத பலம் தா என்றான் அவன் தன் பாதத்தை தந்திடுவான். நல்ல பாதையை காட்டிடுவான்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவான். சபரி பீடமே வந்திடுவான். சரணி அன்னையை பணிந்திடுவான். சரங்குத்தியாலின் கன்னிமார்களை சரத்தினை போட்டு வணங்கிடுவான். சபரிமலை இதனை நெருங்கிடுவான். பதினெட்டு படி மீது ஏறிடுவான். கதியென்று அவனை சரணடைவான். மதிமுகம் கண்டே மலர்ந்திடுவான். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவான். பள்ளி கட்டி கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமியே.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்போ.
பள்ளி கட்டி சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்து சுவாமியே ஐயப்போ ஐயப்பா சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சரணம் சரணம் ஐயப்பா
Swami Saranam Ayyappa.
சரணம் சரணம் ஐயப்பா.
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 Swami Saranam Ayyappa.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
ஓம் அச்சன் கோவில் அரசே சரணம், வேட்டி பிரியனே சரணம்.
சரணம் சரணம்
ஓம் அச்சன் கோவில் அரசே சரணம், ஓம் அதிர் வேட்டி பிரியனே சரணம்.
சரணம்.
எங்க பம்பையின் பாலா எங்க பந்தள வேந்தா, பம்பையின் பாலா எங்க பந்தள வேந்தா, எம்மை காத்திடவே நீ ஓடி வாராய், காத்திடவே நீ ஓடி வாராய்.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
மணிகண்டம் ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம், ஓம் எரிமேலி சாஸ்தாவே சரணம். ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம், ஓம் எரிமேலி சாஸ்தாவே சரணம். அந்த எரிமேலியிலே நாங்கள் பேட்டை துள்ளி, அந்த எரிமேலியிலே நாங்க பேட்டை துள்ளி, ஈசன் பாலகனே உமைக்கான வந்தோ, பாலகனே உமைக்கான வந்தோ.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா. மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
ஓம் கற்பூர ஜோதிய சரணம், ஓம் காந்தமலை ஜோதிய சரணம். ஓம் கற்பூர ஜோதிய சரணம், ஓம் காந்தமலை ஜோதிய சரணம்.
பால் அபிஷேகம் அங்கே தேன் அபிஷேகம், பால் அபிஷேகமும் அங்கே தேன் அபிஷேகமும் நாங்கள் செய்வோமே தன்னதியில் கூடி, நாங்கள் செய்தோமே தன்னதியில் கூடி.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா.
மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா, மலையேறி வந்தோம் ஐயா மாமலை வாசா, மாமலை வாசா. மணிகண்டா மணிகண்டா சுவாமியே.
ஓம் சுவாமி
ஐயப்பா.
என் குருநாதரே லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாங்கதம்.
ஐயப்பா.
சரணம் சாஸ்தாவே, சரணம் மேதாவே, சரணம் தாதாவே, பிரயஸ்ரம் காதாவே, சரணம் வில்லாடி பிரணவதாம் குரு, சரணம் கேரள பெருமாளாம் பிரபோ சுவாமியே.
ஐயப்பா.
ஹரிகரன் சுதன் சரணம் என் கரிமலை கயனியனா, நின் திருமுக கமலம் உல்லோக்கி காணாய் போகணும் போகணுமா, ஞான் போகணும் போகணுமா. ஹரிகரன் சுதன் சரணம் என் கரிமலை கயனியனா, நின் திருமுக கமலம் உல்லோக்கி காணாய் போகணும் போகணுமா, ஞான் போகணும் போகணுமா. பேட்ட தொல்லி ஞான் வரணும் ஐயப்பா வாவரின் சன்னதியில்.
பேட்டை சொல்லி நான் வரணும் ஐயப்பா வாவரி சன்னதியில்.
சுவாமி பேட்டு தொல்லி ஞான் வரணும் ஐயப்பா வாவரின் சன்னதியில்.
பேட்டை சொல்லி நான் வரணும் ஐயப்பா வாவரி சன்னதியில்.
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாரண மோகன ரூபா,
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாலன மோகன ரூபா.
ஹரிகரன் சுதன் சரணம் நின் கரிமலை கயனியனா, நின் திருமுக கமலம் உள்நோக்கி காணாய் போகணும் போகணுமா, ஞான் போகணும் போகணுமா. கல்லெடுத்த ஞான் வரணும் ஐயப்பா அழுதையில் நீராடி.
கல்லெடுத்து நான் வரணும் ஐயப்பா அழுதைய நீராடி.
சாமி கல்லெடுத்து ஞான் வரணும் ஐயப்பா அழுதையில் நீராடி.
சுவாமி கல்லெடுத்து நான் வரணும் ஐயப்பா அழுதைய நீராடி.
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாலன மோகன ரூபா.
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாலன மோகன ரூபா.
ஹரிகரன் சுதன் சரணம் என் கரிமலை கயனியனா, நின் திருமுக கமலம் உள்நோக்கி காணாய் போகணும் போகணுமா, ஞான் போகணும் போகணுமா. பாட்டு பாடி நான் வரணும் ஐயப்பா பம்பையில் நீராடி.
பாட்டு பாடி நான் வரணும் ஐயப்பா பம்பையில் நீராடி.
சாமி பாட்டு பாடி நான் வரணும் ஐயப்பா பம்பையில் நீராடி.
பாட்டு பாடி நான் வரணும் ஐயப்பா பம்பையில் நீராடி.
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாலன மோகன ரூபா.
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாலன மோகன ரூபா.
ஹரிகரன் சுதன் சரணம் நின் கரிமலை கயனியனா, நின் திருமுக கமலம் உள்நோக்கி காணாய் போகணும் போகணுமா, ஞான் போகணும் போகணுமா. கல்லுடைத்து ஞான் வரணும் ஐயப்பா பதினெட்டு படியேறி.
கையெடுத்து நான் வரணும் ஐயப்பா பதினெட்டு படியேறி.
சாமி காயுடைத்து ஞான் வரணும் ஐயப்பா பதினெட்டு படியேறி.
சுவாமி காயுடத்து நான் வரணும் ஐயப்பா பதினெட்டு படியேறி.
பரிபாவன மோகன ரூபா,
பரிபாலன மோகன ரூபா.
பரிபாவன மோகன ரூபா
பரிபாலன மோகன ரூபா.
ஹரிகரன் சுதன் சரணம் என் கரிமலை கயனியனா நின் திருமுக கமலம் உள்நோக்கி காணாய் போகணும் போகணுமா ஞான் போகணும் போகணுமா. உன்முகம் காண்கையிலே ஐயப்பா உள்ளமெல்லாம் குளிருதையா.
உன்முகம் பார்க்கையிலே ஐயப்பா உள்ளமெல்லாம் குளிருதையா.
சாமி உன்முகம் காண்கையிலே ஐயப்பா உள்ளமெல்லாம் குளிருதையா.
சுவாமி உன்முகம் பார்க்கையிலே ஐயப்பா உள்ளமெல்லாம் குளிருதையா.
பரிபாவன மோகன ரூபா
பரிபாலன மோகன ரூபா.
பரிபாவன மோகன ரூபா
பரிபாலன மோகன ரூபா.
ஹரிகரன் சுதன் சரணம் என் கரிமலை கயனியனா நின் திருமுக கமலம் உள்நோக்கி காணாய் போகணும் போகணுமா ஞான் போகணும் போகணுமா ஞான் போகணும் போகணுமா.